இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்று பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு விசுவாவசு ஆண்டு தை மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் காலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் மாலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தாறு நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடங்கள் வரை ஆயில்யம் நட்சத்திரம். அதன்பின் மகம் நட்சத்திரம். கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தேழு நிமிடங்கள் வரை கௌலவம் கரணம். பின்பு மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை தைதூலம் கரணம். அதன்பின் கரசை கரணம். இன்று முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடங்கள் வரை பூராடம் நட்சத்திரம். அதன்பின் உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, நண்பர்களுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். கூட்டாளிகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். உங்கள் மீதான அவப்பெயர்கள் விலகும். தம்பதிகளுக்குள் நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். தனவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். தாமதம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். அஸ்வினி மனக்கசப்பு நீங்கும். பரணி அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை ஒத்துழைப்புகள் மேம்படும். ரிஷப ராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும். கல்வியில் இருந்த ஆர்வம் இன்மை குறையும்.
குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நம்பிக்கை உண்டாகும். ரோகிணி ஆர்வமின்மை குறையும். மிருகசீரிஷம் வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, கற்றல் பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். மனதில் இருக்கும் ரகசியங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான சூழல் ஏற்படும். மற்றவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். ஆரோக்கியம் செயல்களில் கவனம் வேண்டும். அச்சம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிருகசீரிஷம் குழப்பங்கள் குறையும். திருவாதிரை ரகசியங்களில் கவனம். புனர்பூசம் கவனம் வேண்டும். கடக ராசி அன்பர்களே, சிந்தனைகளின் போக்கில் மாற்றங்கள் காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகமும் தொடர்பும் கிடைக்கும். பணிகளில் சில சூட்சுமங்களை உணர்ந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்களில் புதிய அனுபவங்கள் உருவாகும். நெருக்கமானவர்களுடன் தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்க்கவும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். பூசம் சூட்சுமங்களை உணர்வீர்கள். ஆயில்யம் வாதங்களை தவிர்க்கவும். சிம்ம ராசி நேயர்களே, சேமிப்பது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூகப் பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். தொழில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் ஈடேறும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்களுக்கு தெளிவுகள் பிறக்கும். உடன் இருப்பவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்கள் கைகூடும். வரவு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் சிந்தனைகள் அதிகரிக்கும். பூரம் முயற்சிகள் ஈடேறும். உத்திரம் பயணங்கள் கைகூடும். கன்னி ராசி அன்பர்களே, தொழில் சார்ந்த எண்ணங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றுவீர்கள். குழப்பங்களில் இருந்து தெளிவுகளை பெறுவீர்கள். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் செல்வாக்குகள் அதிகரிக்கும். சமூகப் பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
மருத்துவம் சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். கால்நடை வளர்ப்பு பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். பாராட்டு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திரம் தெளிவுகள் பிறக்கும். அஸ்தம் வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை ஆதாயகரமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். குடியுரிமை கிடைப்பதில் இருந்த வந்த தாமதங்கள் குறையும். மருத்துவத் துறைகளில் லாபங்கள் ஏற்படும். உணவு சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை ஈடுபாடுகள் உண்டாகும். சுவாதி நுணுக்கங்களை அறிவீர்கள். விசாகம் மாற்றங்கள் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் விவேகம் வேண்டும். வியாபார பணிகளில் போட்டிகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் மூலம் எதிர்பார்த்த சில ஆதாயங்கள் தாமதமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உதாசீன பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பரமான சிந்தனைகளை தவிர்த்து சிக்கனமாக செயல்படுவீர்கள். வேலையாட்களிடம் நிதானம் வேண்டும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் விவேகம் வேண்டும். அனுஷம் ஆதாயகரமான நாள். கேட்டை நிதானம் வேண்டும். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மனதில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். அரசு தொடர்பான பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் மகிழ்ச்சியான நாள். பூராடம் வேறுபாடுகள் விலகும். உத்திராடம் கவனத்துடன் செயல்படவும். மகர ராசி அன்பர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இனிமையான பேச்சுக்கள் மூலம் சாதகமான பலன்கள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழல் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இலக்கியம் பணிகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். உத்திராடம் மாற்றம் உண்டாகும். திருவோணம் சாதகமான நாள். அவிட்டம் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கும்ப ராசி நேயர்களே, தனித்திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளைப் பெறுவீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் ஏற்படும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் சாதகமான உதவிகள் கிடைக்கும். விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். அவிட்டம் ஆர்வம் ஏற்படும். சதயம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி முடிவுகள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, செய்யும் முயற்சிகளில் புதிய அனுபவம் உண்டாகும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உடன்பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உருவாகும். மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். அரசு சார்ந்த ஆவணங்கள் கையாள்வதில் கவனம் வேண்டும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி அனுபவம் உண்டாகும். உத்திரட்டாதி புரிதல் உண்டாகும். ரேவதி கவனம் வேண்டும். இன்றைய பொன்மொழி: உண்பதற்காக வாழாதே, உயிர் வாழ்வதற்காக உண். நினைவு நாள். ஒன்று அறிஞர் அண்ணா நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.